பல பேர் அப்படிதாங்க. இந்த ஆவி பிடிக்கும் பொழுது குழந்தைகளை உள்ளே விட்டுருவாங்க, அது போய் கை வச்சிரும். இல்லை இவங்களே என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் போய் முகத்தில் தட்டி விட்டுருவாங்க. திடீர்னு போத்துக்கும் போது தட்டி விட்டுருவாங்க, அது காலில் விழுந்துடும். பாதுகாப்பு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா கொதிக்கிற தண்ணி. ஆமாங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பக்கத்தில் குழந்தைகள்லாம் விளையாண்டுருந்துச்சுன்னா யாராவது பெரியவங்ககிட்ட சொல்லி அந்த பக்கம் கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னால் குழந்தை ஆப்பா அப்படின்னு ஓடி வந்து மேலே விழுந்துடும். அதுக்கும் பற்றும் நமக்கும் பற்றும். இந்த பயிற்சி செய்யும் பொழுது பாதுகாப்பு விஷயத்தை தயவு செய்து கவனியுங்கள். கொதிக்கிற தண்ணி இருக்கிற பாத்திரத்தை வச்சுட்டு வெள்ளை கலர் பெட்ஷீட்டு அல்லது ஏதோ ஒரு பெட்ஷீட் எடுத்து போத்தி உள்ளே போயிட்டு அந்த பாத்திரத்துக்கு மேலே கரெக்டாக பாருங்கள், அந்த பாத்திரம் இருக்குன்னா அதுக்கு மேலே முகத்தை வச்சு, இங்கே வந்து கண்களுக்கான பயிற்சி. கண்ணு வந்து பாத்திரத்துக்கு மேலே இருக்கிற மாதிரி வச்சு ஆவி வந்து கண்கள் மேலே படணும். புரிஞ்சுக்குங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப நேரம் ஆவியை பார்த்துட்டு அப்புறம் கண்ணு கெட்டு போச்சுன்னு என்ன கேட்கக்கூடாது. இது ஒரு பயிற்சின்னா சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் செய்யணும். பெட்ஷீட்டு போத்துறீங்க, அங்கே போகிறீங்க, கண்ணை மூடி போகிறீங்க, அந்த ஆவி வந்து வந்துட்டு இருக்குது. அந்த ஆவியில் நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்ணை நல்லா கவனிங்க, 10 முறை முழிச்சு மூடணும். 10 முறை தான் பிளிங்க் பண்ணணும். ஆவியில் பிளிங்க் பண்ணுங்க, ஆவியில் கண்ணடிக்கணும் 10 முறை. ரொம்ப ஸ்பீடாக டக்கு டக்குன்னு அப்படி பண்ண வேண்டாம். அதுக்காக ரொம்ப ஸ்லோவாக டிங், ரொம்ப ஸ்லோவாக பண்ண வேண்டாம். இது ஒரு அளவு. 10 முறை பிளிங்க் பண்ணுறீங்க ஆவியில். அவ்வளோ, அங்கே பயிற்சி முடிஞ்சிருச்சு. உடனே பெட்ஷீட் எடுத்துடணும், ரெஸ்ட் எடுக்கணும். பயிற்சி மொத்தமாக முடியல. இந்த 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 10 முறை பிளிங்க் பண்ண பயிற்சி முடிஞ்சிருச்சு. பெட்ஷீட் எடுத்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ஒரு நிமிஷம். மறுபடியும் உள்ளே போகணும், மறுபடியும் 10 முறை கண்ணடிக்கணும், மறுபடியும் வெளியே வரணும், மறுபடியும் ஒரு நிமிஷம் ரெஸ்ட். இது போல் 5 முறை செய்தால் ஒரு பயிற்சி முடிஞ்சுது. இந்த மாதிரி ஒரு நாளுக்கு 4 முறை பயிற்சி செய்யணும். இதாங்க விஷயம். மீண்டும் சொல்கிறேன், தண்ணி எடுக்கிறீங்க, கொதிக்க வைக்கிறீங்க, பாத்திரத்தை கொண்டு போய் வைக்கிறீங்க, பெட்ஷீட்டை போத்துறீங்க. வெள்ளை பெட்ஷீட் இருந்தால் சூப்பரு, இல்லைன்னா பரவாயில்ல நார்மல் பெட்ஷீட்டு. உள்ளே போகிறீங்க, கண்களில் ஆவி விடுற மாதிரி 10 முறை கண்ணடிக்கிறீங்க, பெட்ஷீட் எடுக்கிறீங்க, ஒரு நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கிறீங்க. இது போல் 5 முறை செய்ய வேண்டும். 5 முறை செஞ்சால் ஒரு பயிற்சி முடிஞ்சுது. இது போல் ஒரு நாளைக்கு 4 முறை பயிற்சி செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது ஆவி கண்களுக்குள் புகுந்து கண்களை குணப்படுத்துகிறது. கண்ணாடியை கழட்டி விடலாம். கண்களில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிறது. இது ஒரு அருமையான கண்களுக்கு ஆவி பிடிக்கும் பயிற்சி, ஐ ஸ்டீமிங் பிராக்டிஸ்னு பேருங்க. எனவே இந்த பயிற்சியை கண்ணாடி மாட்டிட்டு இருக்கவங்க, கண்ணில் இருக்க பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பயிற்சியை செய்து உங்கள் கண்களை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.